குருமூர்த்தி என்ன சொல்லுவாருன்னா, எதுக்கு கீழடியில போய் தோண்டிக்கிட்டு இருக்கீங்க, கறிக்கொட்டையெல்லாம் எடுத்து தோண்டிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத பாக்குறீங்கன்னு குருமூர்த்தி சொல்லுவார். விஜய் என்ன சொல்றாருன்னா, பழைய ஓலைகளை தூசி தட்டி இன்னைக்கு வந்து நீங்க நிகழ்ச்சி நடத்துறீங்கன்றாரு. அப்ப குருமூர்த்தியுடைய இந்த டோனும் விஜயோட டோனும் ரெண்டும் ஒன்னா இருக்கா? அப்ப 69க்கு பிறகு லஞ்ச லாவணிய ஊழல் அவதூறு மட்டுமே கையில் எடுத்திருக்குன்னு சொல்ற. இன்னைக்கு தமிழ்நாட்டு கல்வியில வந்து இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்கு. கல்வியில மட்டும் இல்ல, சுகாதாரத்துல இருக்கு, ஜிடிபியில இருக்கு, எல்லாத்துலயுமே நம்ம தான் அதிகமாக பணம் கட்டுறோம். இதெல்லாம் தயவு செய்து படிக்கணும். இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட சொன்னதுக்கு போடலைங்க. இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சியோட சதி, ஸ்டாலினுடைய சதி. இந்த ஸ்டாலினுடைய சதி தாங்க காரணம். ஒன்ஸ் மோர் போடலைங்க பாட்டுன்றான். இதுதான் அறிவு. இப்ப தற்கூரின்னு சொல்றதுல ஏதாவது தவறு இருக்கா? அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸோடு விஜய் ஆடினார். கூடவே ஒரு ஆபாசமா ஒரு பெண்ணையும் ஆட வைத்திருக்கிறார். இதுதான் அவருடைய கொள்கை. நீங்க சொல்ற மாதிரி கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, முழுக்க முழுக்க பில்டப் தான். அவர் சொந்த மச்சனே சொல்லியிருக்காரு, நம்மளாம் யாரும் சொல்லலை, அவர் கூட நம்ம பயணிக்கல, அவர் கூட இருக்க சொந்த மச்சனே சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய ஆபத்தானாலும் அமாவாசை, ஒரு பெரிய அமாவாசை, அமைதி படத்தில் வரக்கூடிய அமாவாசை, விஜய் எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்றாரு. திருமாவளவன் எச்சரிக்கையா இருந்தாரு, திருமாவளவன் விரட்டி விட்டாரு. விஜய் எச்சரிக்கையா இருக்குன்னு யார் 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 அறிவுறுத்துறாருன்னா,
இந்த மாதிரி இப்போ அடுத்தது இங்கே வந்திருக்காரு. இங்கேயும் உள்ளுக்குள்ளே அதே தான், அவர் மட்டும் தான் இருக்கணும், அவர் மட்டும் தான் சில விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி இதே ஸ்ட்ராட்டஜி அங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ தவிர்க்க முடியாத, ஏன்னா இது ஏன் அப்படி சொல்கிறோம் தவிர்க்க முடியாதுன்ற வார்த்தை சொல்கிறோம்னா, மீடியாக்கள் அவரை எது செஞ்சாலும் அதை ஒரு பேசும் பொருளாக மாற்றி விடுகிறார்கள். குறிப்பாக tvk Vijay அவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய நீண்ட அறிக்கை கொடுத்துருக்கார். அதாவது டிஎம்கே என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தாமல் எங்களைத்தான் நையாண்டி செய்கிறார்கள், எங்களைத்தான் கண்டு பயப்படுகிறார்கள், குறிப்பாக அறிவுத்திருவிழாங்கிற பேரில் எங்களை திட்டி தீர்த்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்துருக்காரு. முதலிடம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இவர் எதிர்த்து தானே இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் எஸ்ஐஆருக்கு எதிராக வழக்கு போட்டிருக்காங்க. இவருக்கு எதிர்த்து தானே ஆளுநர் இவருடைய கட்சி டிவிகேல இருக்காரு. தொடர்ச்சியாக வந்து ஆளுநருக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக மிக கடுமையாக சட்ட போராட்டத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் கடுமையாக போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்கம் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
தேசிய பாப்பா.
ஏன்னா இன்னைக்கு எஸ்ஐஆரை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி உச்சநீதிமன்றம் போய்கிட்டு இருக்கு அதிமுக. அதிமுகவை நேரடியாக இன்னைக்கு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாகவே இன்னைக்கு வந்து திமுக வந்து எதிர்க்கிறாங்க அவருடைய நடவடிக்கையை. அவர் வந்து இப்படி போய் காலில் விழுந்து கிடக்கிறாரே, என்னதான் இருந்தாலும் ஒரு பிரதான எதிர்கட்சி இப்படி காலில் மோடியின் காலில் விழுந்து கிடக்கிறாருன்னு சொல்லி நாலு தோறும் எடப்பாடியை கண்டிச்சு அல்லது அதிமுக நிர்வாகி அதிமுகவை கண்டிச்சு தான் திமுகவுடைய அறிக்கைகள் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கு. பாஜக குறிப்பாக ஆளுநருடைய நடவடிக்கைகள், பாஜகவுடைய அந்த திணிப்பு இருக்கு இல்லையா, இந்தி திணிப்பா இருக்கட்டும், அது சமஸ்கிருத திணிப்பா இருக்கட்டும், நீட்டு திணிப்பா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனா ஒரு மாநில அரசுக்கு உட்பட்ட அந்த கல்வி மாநிலப்பட்டு கல்வியை மாநிலப்பட்டியல் கொண்டு வரதா இருக்கட்டும், பல்வேறு விவகாரங்கள்ல இன்னைக்கு SIR உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள்ல இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்கான கோரிக்கையில உச்சநீதிமன்றம் வரை சென்று பாசிச பாஜகவை எதிர்த்து கடுமையாக போராடி கொண்டிருக்கிறது. Vijayயை பற்றி அவர்கள் பேசுவதே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர்கள் பேசுவதே கிடையாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த அறிக்கையை நானும் பார்த்தேன், நீங்க சொன்ன அறிக்கையை நானும் படிச்சேன். முழுக்க முழுக்க தன்னை பில்டப் பண்ற ஒரு இதுதான் அவருடைய மனநிலையை. தன்னை பில்டப் பண்ணக்கூடிய மனநிலை தான் விஜய்கிட்ட இருக்கிறது. அந்த அறிக்கையிலையும் அதே தான், தன்னை தான் பேசுறாங்க. இன்னைக்கு அறிவு திருவிழான்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எங்களை தான் திட்டுறாங்க, எங்களுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க, மூளை மழுங்கி போய் எங்களுக்கு எதிராக பேசுறாங்க, வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 1969க்கு பிறகு
அது முக்கியமான விஷயம் இல்லை. 1969 பிறகு பார்த்தீங்கன்னா லஞ்ச லாவணியம் தான் அவருடைய அரசியல் இருந்ததுன்னு சொல்கிறாங்க.
ஆமா அவதூறு பரப்புறது, ஊழல் தான் அவங்களுடைய பிரதானம் அப்படின்னு சொல்றாரு. 1969க்கு பிறகு நான் டவுசர் போடுறது இல்லைன்னு விசு சொன்னதுக்கும் இவர் சொல்றதுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. விசு ஒரு பார்ப்பனர்.
என்ன சொல்றீங்க?
அவர் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நான் அதை நாசுக்கா அவங்க வந்து பேசுவாங்க. இப்போ நாசுக்கா பேசுறது அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாசுக்கா தான் வெளிப்படுத்துவாங்க. எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, பார்ப்பனிய ஆதிக்கத்தை ஒழித்த உடனே இங்கே திராவிட இயக்கங்கள் வளர்ச்சியை வந்து எப்படி குறை கூறுவதுன்றதை இலைமறைக்காயாக தான் பேசுவாங்க அவங்க. அதே போல தான் இவருடைய குற்றச்சாட்டு இருக்கு. 1969க்கு அப்புறம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்ன? இன்னைக்கு பீகார் பக்கம் நம்முடைய விஜய் அவர்கள் வந்து பீகார் சுற்றுப்பயணம் போகணும். நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுத்திட்டு கூடாது, உத்தரப்பிரதேசம் போகணும், குஜராத் போகணும், இன்னும் வட மாநிலங்கள் எல்லாம் பல்வேறு மாநிலங்கள் போகணும். அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுடைய நிலையும் சரி, அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நிலையும் சரி, எவ்வளவு மோசமாக அந்த மக்களுடைய வாழ்நிலை இருக்கு, அவருடைய இருப்பிடங்களே எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பொருளாதார ரீதியாகவும் கல்வியிலையும் சரி, இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க, அவருடைய இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் கலைஞருடைய அவர்களை ஆட்சியில தான் உயர்த்தப்பட்டிருக்கு. அது இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கறதா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீட்டாக இருக்கட்டும், வன்னியர்களை பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்ப்பதா இருக்கட்டும், கள்ளர் சீர்திருத்த பள்ளிகள் கொடுப்பதாக இருக்கட்டும், சீர்பரப்பினருக்கான சலுகைகளை உரிமைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பஸ் பாஸ் கொடுத்ததா இருக்கட்டும், சீருடை கொடுத்ததா இருக்கட்டும், பாட புத்தகங்கள் கொடுத்ததா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனால் பல விஷயங்கள். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அரசு வேலை முன்னுரிமை, உயர்கல்வியில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு கொடுத்ததா இருக்கட்டும், பல விஷயங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்க காரணம் நீங்க அதை தான் சொல்றோம்ல, நீங்க குண்டா சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டாதீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்காதீங்க, இங்க இருந்து கொஞ்சம் கிளம்பி வட மாநிலத்து பக்கம் போங்க, தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் உள்ள ஒப்பிட பாருங்க.
உங்களை கட்சியை ஆரம்பிக்க வச்சாங்க இல்லையா, அவர்களுடைய ஆளுகிற மாநிலங்களுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை நிலவரம் என்னன்னு தெரியும். அப்ப 69க்கு பிறகு லஞ்ச லாவண்ய ஊழல் அவதூறு மட்டுமே கையில் எடுத்திருக்குன்னு சொல்ற. இன்னைக்கு தமிழ்நாட்டு கல்வியில வந்து இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்கு. கல்வியில மட்டும் சுகாதாரத்துல இருக்கு, ஜிடிபியில இருக்கு, எல்லாத்துலயுமே நம்ம தான் அதிகமாக பணம் கட்டுறோம். இதெல்லாம் தயவு செய்து படிக்கணும். இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப அறிவு திருவிழான்ற பேர்ல வந்து புத்தகம், அது வந்து முற்போக்கு புத்தக திருவிழா. அங்க வந்து பாத்தீங்கன்னா புத்தகங்கள், அதாவது திராவிட இயக்க தலைவர்கள் போராடிய இந்த அதாவது பார்ப்பனிய அந்த ஆதிக்கத்திலிருந்து நம்ம தமிழ்நாட்டு திராவிட இயக்கங்கள் எப்படி மீட்டுதுன்றது குறித்தான புத்தகங்களை வந்து இன்னைக்கு அங்கே பேசுறாங்க. அது குறித்தான புத்தகங்கள் விற்பனை ஆவதற்கான வேலைகளை செய்கிறாங்க. இளைஞர்கள் படிக்கணும், அரசியல் தெரிஞ்சுக்கணும், படிக்கணுன்றதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. இப்ப இதை நீங்க இங்க பொருத்தி பார்க்கணும். குருமூர்த்தி என்ன சொல்லுவாருன்னா, எதுக்கு கீழடியில போய் தோண்டிக்கிட்டு இருக்கீங்க, கறிக்கொட்டையெல்லாம் எடுத்து தோண்டிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத பாக்குறீங்கன்னு குருமூர்த்தி சொல்லுவார். விஜய் என்ன சொல்றாருன்னா, பழைய ஓலைகளை தூசி தட்டி இன்னைக்கு வந்து நீங்க நிகழ்ச்சி நடத்துறீங்கன்றாரு.
ஆமா.
அப்ப குருமூர்த்தியுடைய இந்த டோனும் விஜயோட டோனும் ரெண்டும் ஒன்னா இருக்கா? விசுவோட டோனும் விஜயோட டோனும் ஒன்னா இருக்கா? அப்ப இதெல்லாம் நம்ம பொருத்தி பார்க்கணும். இங்க யாரு விஜய் இயக்குகிறார்கள், விஜய் யாரு பின்னாடி இருக்கிறாரு, விஜய்க்கு இந்த அறிக்கை எழுதி கொடுத்தது யாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதான் ஏன் கறிக்கொட்டையை தோண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. கீழடியில கிடைத்த நாகரிகம் என்ன? இப்ப இரும்பை கண்டுபிடிச்சது யார்? முத முதல் இரும்பை பயன்படுத்தினது தமிழர்னு கண்டுபிடிச்சது யாரு? அது இரும்பு கண்டுபிடிச்சது எங்கன்னா ஆதிச்சநல்லூர்ல தான். அப்ப இதெல்லாம் தோண்ட போய் தான் நம்ம இரும்பை பயன்படுத்தியிருக்கோம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே நம்ம வந்து இரும்பை பயன்படுத்தியிருக்கோன்ற விஷயங்கள் எல்லாம் தெரியுது. அப்ப தமிழர்கள் வந்து இப்படிலாம் நடந்திருக்காங்கன்ற விஷயங்கள் தெரியுது. அப்ப பழைய ஓலைகளை தூசி தட்டி நீங்க வந்து வெளியிடுறீங்க அப்படின்னு சொல்றது, பழைய ஓலைகள்ல தான் நம்முடைய வரலாறுகள் கிடக்கு. பழைய ஓலைகளை தான் மூடி மறைச்சிருக்கு பார்ப்பனியம். பழைய ஓலைகளை தான் இந்துத்துவா வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளை, அதாவது எப்படி சொல்றதுன்னா, புனல்வாதம் அனல்வாதம் சொல்லி பழைய ஓலைகளை பூரா எரிச்சு நாசமாக்கிட்டது பார்ப்பனியம் தான். இன்றைக்கு அதே வார்த்தையை இவர் பயன்படுத்துறாரு. ஏன் கறிக்கோட்டையை தோண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு குருமூர்த்தி கேட்கிற டோன்ல இவர் கேட்கிறாரு, பழைய ஓலைகளை தூசி தட்டி நீங்க வந்து இன்னைக்கு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற வார்த்தையை இன்னைக்கு இவர் விஜய் பயன்படுத்துறாரு. ரெண்டு பேருக்கு வேறு வேறுபாடு இல்லை. இவர் யார்?
குறிப்பா அதில் டிஎம்கேன்ற வார்த்தை பயன்படுத்தாம கடந்து போறாரு எப்படி?
அது வந்து அதாவது ஒரு பயம் கூட இருக்கலாம், பயம் கூட இருக்கலாம். அவருக்கு பயம் நிறைய இருக்கும்.
இல்லை, முதல்ல வந்து விஜய் வார்த்தையை பயன்படுத்தல, அது போல இவர் டிஎம்கேன்ற வார்த்தையை பயன்படுத்தலையோ?
ஆமா, அதாவதுங்க இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா விஜய் நம்ம என்ன சொல்றோம்னா, இவ்வளவு வரலாற்று, இவ்வளவு அதாவது 1969க்கு பிறகு இவ்வளவு வரலாற்று செய்திகளை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அடையாளப்படுத்திருக்கோம், உலகம் முழுவதும் அறிவிச்சிருக்கோம். இந்தியாவிலேயே தமிழ் மொழி தான் முதன்மை மொழின்னு மோடி பேசுற அளவுக்கு, மோடி உள்ளிட்டு மோடிலாம் தமிழ் மொழியை அழிக்க நினைக்கிற ஆட்கள், சமஸ்கிருதம் தான் உயர்வான மொழின்னு சொல்லக்கூடிய ஆட்கள், அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் மொழியை மறுக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. தமிழ் மொழி மூத்த மொழி அப்படின்ற சொல்லாடலாம் அவங்க வந்து சிக்கி வந்திருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட தகவலெல்லாம் இப்படி தோண்ட போய் தான் கிடைச்சிருக்கு. அப்ப இந்த தகவல்கள்லாம் எதுவும் தெரியாம இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பெரும்பான்மையான முற்போக்காளர்கள் விஜய தற்கூரின்னு சொல்றாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
தற்கூரின்னு சொல்றாங்க. அதுதான் நடக்குது. ஒண்ணும் இல்லை, விஜய் அப்படிப்பட்ட இவர் இன்னைக்கு வந்து ஏதோ நம்ம வந்து பலம் பொருந்திய ஒரு இயக்கத்தை கட்டி அமைச்சிருக்கோம், மக்களோட கலந்துட்டோம் அப்படின்னு அந்த அறிக்கையில் இருக்கு. நம்ம மக்களோட கலந்ததை பார்த்து தான் திமுக இந்த அறிவு திருவிழா நடத்துகிற நிகழ்ச்சி வந்து அச்சப்பட்டு போயிருக்கிறாங்க, பயந்து போயிருக்கிறாங்க, நம்மளை கண்டு பயப்படுறாங்க, நம்ம மக்கள் திரளோட இருக்கணும்.
ஆமா. ம்
இவர் ஒரு திரட்டி இருக்கிற மக்களுடைய கூட்டம், மக்கள் எப்படிப்பட்ட கூட்டம்னு சொல்லவா?
ம் சொல்லுங்க.
இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு படம் ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, பாட்டு ரிலீஸ் ஆச்சு தேட்டரில்.
ம் ம்
அப்போ வெளியே வந்து இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு ஒரு நிருபர், உங்களை மாதிரி ஒரு நிருபர் கேள்வி கேட்குறாரு.
சரி.
இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட சொன்னது போடலைங்க, இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சியோட சதி, ஸ்டாலினுடைய சதி, இந்த ஸ்டாலினுடைய சதி தாங்க காரணம், ஒன்ஸ் மோர் போடலைங்க பாட்டுன்றான்.
ஆமாம்.
இதுதான் அறிவு. இப்போ தற்கூரின்னு சொல்றதுல ஏதாவது தவறு இருக்கா?
ஓ, அப்படி சொல்றீங்களா?
இந்த பாடல் மீண்டும் ஒளிபரப்பு தேட்டருக்காரன் அவன் அவ்வளோதான், ஒரு தடவை ஒளிபரப்பும் அவ்வளோ முடிஞ்சுச்சு. மீண்டும் ஒளிபரப்பாத காரணம் யாருன்னா திராவிட மாடல் அரசு தான். மீண்டும் ஏன் stalin தான் காரணமா? இப்படி வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன கேட்குறேன், 2026 ரொம்ப வேகமாக வரணும், தேர்தல் ரொம்ப வேகமாக வரணும், சீக்கிரமாக நீங்கள் ஒரு சினிமாவுக்கு நடிக்க போகிற அந்த காட்சியை நம்ம பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம் ம்
ஏன்னா 2000 இவர் வந்து பெரிய பலம் பொருந்திய ஒரு இயக்கம்னு சொல்றாரு.
ம் ம்
பலம் நம்ம ஒரு அரசியல் கலந்து அரசியல் தத்துவத்தோடு நம்ம வந்திருக்கிறோம், அம்பேத்கர் பெரியார் கொள்கைகள் நம்ம வந்து உள்வாங்கி வந்திருக்கோம் அப்படின்றாரு. உண்மை எங்கே நம்ம பணிஞ்சு போனது இல்லைங்கிறாரு.
ம்
எங்கேயும் பணிஞ்சு போனதுன்னா பாசிசமும் பாயாசமும் ஒன்றுன்னு சொல்ற அப்பயே நீ யாருன்னு தெரியும். நம்ம என்ன கேட்குறோம், திராவிட இயக்கமும் திமுகவும் 1969லேருந்து இன்றைக்கு வர 2026 வரை, இப்போ நான் முதல்வன் திட்டம் வர நீங்கள் எடுத்துங்க.
ம் ம் ம்
ஒரு தப்பு நம்முடைய முதல்வர் அறிவிச்சிருக்காருல்ல, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வர் திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் இருக்கு. ஏங்க இவர் இருக்கிற திரைப்படத்துறையிலேயே தமிழில் டைட்டில் வைக்கணும்னு சொல்லி வச்சா வரிச்சலுகை இருக்குங்க.
ம் ம் ஆமாம்.
இவர் இருக்கிற திரைப்படத்துறையிலேயே தமிழில் பேர் வைக்கணும்னு சொன்னது யாரு? தமிழ் ஆகும்னா தமிழை காக்க போறேன்னு சொல்லிடுவாங்க, தமிழ் தமிழர்ன்ற அஸ்திவாரத்தை கையில் எடுப்பாங்க அப்படின்றாரு.
ம்
நம்ம என்ன கேட்குறோம், செம்மொழி தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து விட்டு கொடுத்தது யார்? முத்தமிழர் கலைஞர் தான். செம்மொழி மாநாடு நடத்தது யார்? அதுக்கு ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். அந்த பாடல்லாம் கேட்டிருக்கிறாரா விஜய்? அந்த பாடலெல்லாம் விஜய் கேட்டிருக்கிறாரா?
ம்
வானுயர்ந்த வள்ளுவர் சிலை அதை எங்க வச்சாரு? கன்னியாகுமரியில் வச்சாரு. ஏன் வச்சாரு? நீ விவேகானந்தரை தூக்கி பிடிக்கிற, அங்க தமிழர் ஒரு திருவள்ளுவரை நான் வைக்கிறேன்னு சொல்லி வச்சாரு. அங்க பார்ப்பனியத்துக்கு மண்டையில கொட்டு வச்சாரு. இவருடைய குருநாதர் இருக்கார்ல குருமூர்த்தி, ஏன் கறிக்கொட்டை நோண்டி இவர் ஓலையை நோண்டுறீங்க, ஏன் ஓலையை நோண்டுறீங்கன்னு கேட்க, பழைய ஓலையை ஏன் தூசி கட்டுறீங்கன்னு கேட்கிறாரு.
ம்
அவர் கறிக்கொட்டை நோண்டுறீங்கிறார்ல, அவர்களுக்கு கொட்டு வைக்கும் விதமாக வச்சார். கன்னியாகுமரியில் வச்சார், வள்ளுவர் சிலையை வச்சார். புரிஞ்சுட்டீங்களா?
ம் ம்
அப்ப இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்துங்க திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கிறது. இப்படிப்பட்ட பார்ப்பனியத்துக்கு எதிராக, இந்துத்துவக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனால் சனாதனத்திற்கு எதிராக நீங்கள் யார் உதயநிதி பேசுறாரு.
ஆமாம்.
கலைஞர் அவர்கள் மட்டுமல்ல, அண்ணாதுரை அவர்கள் மட்டுமல்ல, பெரியார் மட்டுமல்ல, இன்னைக்கு உதயநிதி அவர்கள் வரைக்கும் பேசுறாரு. அப்ப இந்த கட்சியை எப்படி வீழ்த்துவது, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி அழிப்பது அப்படிங்கிறது தான் ஒரே குறிக்கோள் பாஜகவுக்கு, இந்துத்துவா கும்பலுக்கு. குருமூர்த்தி சோழருந்து குருமூர்த்தி வரைக்கும் எல்லாருடைய பாண்டே உள்ளிட்ட பலருடைய நோக்கம் அதுதான். இந்த நோக்கத்துக்காக தான் இங்கே சீமான் வளர்க்கப்படுகிறார், விஜய் வளர்க்கப்படுகிறார். இவர்களெல்லாம் எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை ஒரு அரசியல் புரிதல் உள்ள மக்களை வந்து தற்கொலைகளாக மாற்றணும். இங்கே உள்ள மக்கள் வந்து ஒரு ரசிகர்களுக்கு, நடிகர்களுக்கு பின்னாடியோ அல்லது தத்துவம் இல்லாமலையோ இவங்க இருக்கணும். இவர்களை மீண்டும் நாம் ஆளணும். பாஜக வந்து இங்கே ஆட்சி செய்யணும்.
இப்போ வந்து அதிமுக கிட்டத்தட்ட எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. அதிமுகங்கிறதே வந்து எஸ்ஐஆருக்காக உச்சநீதிமன்றம் போகுதுன்னா என்னன்னு பார்த்துக்குங்க. நாங்கள் வந்து திமுக எஸ்ஐஆர் ஆதரிச்சா நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்றாங்க.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லை, பல விஷயங்கள் இன்னைக்கு எல்லாருமே, அது டிடி தினகரனா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இபிஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாருமே பாஜகவோட சரண்டர் ஆயிட்டாங்க. ஒவ்வொன்றா வெளியே வருது. என்னைய வெளியே வர சொன்னதே பாஜக தான் அப்படின்னு இன்னைக்கு யார் சொல்றா? செங்கோட்டையன் சொல்றாரு. நாளைக்கு விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய, இன்னைக்கு விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்மல் குமாரா இருக்கட்டும், எல்லாருமே யாரு? அவங்களாம் அவருடைய முன்னாடி இயக்கம் அது பாஜக தானே. பாஜக இருந்து தானே இங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு அவருடைய கூட இருக்கக்கூடிய பல பேர் பாஜக இருக்கக்கூடிய நபர்கள் தான். இன்னும் சொல்ல போனா வளர்ந்து கிட்டவராக இருக்கார்ல ஒருத்தர், அவருடைய சொந்த மச்சனை சொல்லியிருக்காரு, ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுதான் இன்னைக்கு அது ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. ஆதவ் அர்ஜுன் மேலே ஏகப்பட்ட புகார்கள், அமாவாசைங்கிற அளவுக்கு போறாங்களே, அது சரியா?
அவருடைய சொந்த மச்சனையும் சொல்லியிருக்காரு. நம்மளாம் யாரும் சொல்லலை, அவர் கூட நம்ம பயணிக்கல, அவர் கூட இருக்கிற சொந்த மச்சனையும் சொல்லியிருக்காரு.
ஆ ம்
மிகப்பெரிய ஆபத்தானாலும் அமாவாசை, ஒரு பெரிய அமாவாசை, அமைதிப்படத்தில் வரக்கூடிய அமாவாசை, விஜய் எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்றாரு.
ம் ஆமாம்.
திருமாவளவன் எச்சரிக்கையா இருந்தார், திருமாவளவன் விரட்டி விட்டாரு. விஜய் எச்சரிக்கையா இருக்குன்னு யார் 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 அறிவுறுத்துறாருன்னா அவருடைய மச்சனை அறிவுறுத்தார். நம்ம விஜய்க்கு அறிவுறுத்தலாம் இல்லை, விஜய்க்கே தெரியும் இவர் யார் அனுப்பிவிட்டா நம்ம ஏன் இவரை கையில் வச்சிருக்கணும்னு விஜய்க்கு தெரியும். சரிங்களா? அவர் சொல்றாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அம்பேத்கர் நூல் வீட்டில் பெரியவா நல்லவா யார் பயன்படுத்துறா?
ம் ம்
அதை ஒருத்தர் சொல்றாரு, பெரியவா நல்லவான்றாரு. அப்படி பெரியவா நல்லவா அப்படின்னு சொன்னாலதான் பக்கத்துல அம்பேத்கர் நூல் வெளியீட்டுல பெரியவா நல்லவான்னாரு. அப்படிப்பட்ட ஆளை தான் விஜய் இன்னைக்கு கூட வச்சிருக்கிறாரு. அப்ப அவர் மைத்துனர் அமாவாசைன்றாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களை எல்லாம் கொண்டு போய் எங்க ஏற்கனவே ஆல்ரெடி நீங்க கட்சி எங்க எப்படி தொடங்குனீங்கன்றதெல்லாம் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடும்.
ம் ம்
எப்படி இன்னைக்கு செங்கோட்டையன் பேசுறாரோ, எப்படி டிடிவி தினகரன் இன்னைக்கு வேற வழி இல்லாம உளர்றாரோ, எப்படி நான் முத முதல்ல வந்து அம்மாவுடைய பாதத்துல போய் உட்காந்து சத்தியகிரகம் தொடங்குனதான் தப்புன்னு சொல்றாருல்ல, அது என்னது
ம் தர்ம யுத்தம். ஆமாம் ஆமாம்.
தர்ம யுத்தம் தொடங்கினா தப்புன்றாரு இல்லையா? அது மாதிரி இப்ப இவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள், விஜயுடன் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள், பாஜக தான் எங்களை இயக்குது, பாஜக தான் எங்களுக்கு பணம் கொடுக்குது, சீமானுக்கும் எங்களுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை அப்படிங்கிற விஷயத்த கூடிய விரைவில் சொல்வார்கள். ஆதவ் அர்ஜுனா கொண்டு போய் குழியில புதைக்காம விட மாட்டாரு. 2026 தேர்தலை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். அதற்கு பிறகு விஜய்க்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
இல்லை, இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து நல்லா பலமாக இருக்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தை ஏற்படுத்துறாருல்ல, இது வந்து ஒரு கொள்கை கட்சின்ற மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை கட்ட முடியாது. ஏன்னா இந்த சினிமா பார்ட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் முதல்னு காட்டுறாருல்ல, அப்புறம் அவர் தற்குறின்னு சொல்லிட முடியுமா?
காட்டுறாரு. கூட கூட ஒரு ஆபாசமா கவர்ச்சியா ஒரு பெண்ணையும் காட்டுறாரு. அதை நீங்க கவனிச்சீங்களா? அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸை காட்டுறாரு.
ம்
ஒரு ஆபாசமா ஒரு பெண்ணையும் நடனமாட வச்சிருக்காரு.
ம்
அதை நீங்க கவனிச்சீங்களா? அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸோடு விஜய் ஆடினார், கூடவே ஒரு ஆபாசமா ஒரு பெண்ணையும் ஆட வைத்திருக்கிறார்.
ம் ம் ம்
இதுதான் அவருடைய கொள்கை. நீங்க சொல்ற மாதிரி கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது, முழுக்க முழுக்க பில்டப் தான். அவரை பத்தி அங்கே யாரும் கவலைப்படலை. திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேணா நீங்க பிள்ளையார் சொல்லி போடலாம், அதிமுக தவெக எங்களோட கூட்டணி வரப்போகுது, ஒரு பெரிய கட்சி வரப்போகுதுன்னு அவங்க பில்டப் பண்ணிக்கலாம். அந்த பில்டப் அவங்க ஏற்றுக்கலாம். இவர் அந்த பில்டப்பை ஒத்துக்க மாட்டார். ஏன் ஒத்துக்க மாட்டாருன்னா, இவர் தனியாக நிற்கிறது தான் பாஜகவும் அதிமுகவும் நல்லது அப்படிங்கிறது ஒரு வகை. அதனால இவர்களுடைய நீங்கள் நினைக்கிற மாதிரி கொள்கையெல்லாம் அவர்கள்ட்ட எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க பாஜகவுடைய கொள்கை தான் அவருடைய கொள்கை. அது கரூர் பிரச்சனை நமக்கு வெளிப்படையாகவே தெரிஞ்சது. நேரடியாக கரூர் பிரச்சனையில் யார்கிட்ட சரணடைஞ்சாங்க, ஏன் சிபிஐ விசாரணை கேட்டாங்க, நேர்மை, அதாவது இப்போ வரைக்கும் அவர் வந்து அதுக்கு பொறுப்பெடுத்துக்கவே இல்லை.
ம் ம்
தன் மீது ஒரு வருத்தம், தானும் அதுக்கு ஒரு பொறுப்பு. அதாவது லைட்டை அமர்த்தி அமர்த்தி போட்டு போனது, தொடக்க அந்த மேடை அந்த கூட்டம் தொடங்குற இடத்துல வந்து மேலே ஏறி நின்று மக்கள்கிட்ட கையை சைச்சு.
ம்
ஏன்னா அவர் பேச்செல்லாம் கேட்க மக்கள் வரலங்க, அவரை பார்க்கறதுக்கு தான் வர்றாங்க.
ம்
சில மக்கள் வந்து அவரை பார்க்க, ஒரு நடிகர் திரையில பார்த்தோம் நேரில் பார்ப்போம்னு ஒரு அடிப்படையில் வர்றாங்க. குறைந்தபட்சம் அவர் மேலே ஏறி நின்று கை காட்டிட்டே வந்திருந்தாருன்னு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. அப்போ தானும் இதற்கு ஒரு பொறுப்பு ஏற்றுக்கிறேன், நானும் இதற்கு ஒரு காரணம் அப்படிங்கிறத வந்து ஊடகங்கள் முன்னாடி பேசல, பத்திரிகையாளர்களே சந்திக்க மாட்டேங்கிறார்.
ம்
அப்போ பத்திரிகையாளர்களை சந்திச்சு இந்த விஷயங்கள்லாம் அவர் பேசினா மட்டும்தான், பத்திரிகையாளர்களை சந்திச்சு தமிழ்நாட்டு அரசியல் நிலவரங்களை பேசினாதான் தமிழ்நாடு எவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கிறதுன்றத கூட அவர் தெரிஞ்சிருக்க முடியும். அதனால வீட்டுக்குள்ளேயே பனையூருக்குள்ளேயே அடைச்சு கிடக்கிறதுனால தமிழ்நாட்டு அரசியல் அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அறிக்கையை மட்டுமே யார்ட்டையாவது வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருப்பார்கள். 2026 Vijayயை நிரந்தரமாக பனையூர்லேயே அமர வைப்பார்கள்.
நன்றி சார்.